வழமைக்கு மாற்றமாக மிம்பரில் ஏறுகின்ற நேரம் ஆமீன் சொன்னீர்களே, என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நாங்க செய்யக்கூடிய ஆகப்பெரிய தவறு. இந்த மூணும் எங்கட வாழ்க்கையில இல்லாமல் இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாம் மிம்பரில் ஏறுகின்ற நேரம் முதலாவது படியில் கால் வைக்கின்ற நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து ஒரு துஆ செய்தார்கள். துஆ என சொல்றதை விட பதுவான்னு சொல்லலாம். பதுவான்னு சொன்னா சாபம், சபிக்கிறது. முதலாவது பதுவா என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்க மேல பெயர் சொல்லப்படுற நேரம், உங்களோட பெயர் சொல்லப்படுற நேரம் யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் முபாரிக் அலை சொல்லணும். ரசூலுல்லாஹ்வோட பெயர் சொல்ற நேரம் எல்லாம், ரசூலுல்லாஹ்வோட பெயர் சொல்லப்படுற நேரம் யாரெல்லாம் சலவாத் சொல்லாமல் இருக்கிறார்களோ அவன் நாசமாகட்டும். முதலாவது பதுவா. அதுக்கு ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னாங்க. இரண்டாவது பதுவா, வயதான பெற்றோர்களை, தாய் தந்தை இருவரையும் யார் அடைந்து யாருக்கு இருந்து அந்த பெற்றோர்கள் மூலமாக அவன் சொர்க்கம் செல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும். பெற்றோர்கள் அவர்களுக்குரிய கடமைகளை செய்யாமல் அவர்களுடைய மனதை நோகடித்து நரகத்துக்கு செல்றவன் இருக்கிறானே அவனுக்குத்தான் இந்த பதுவா. பெற்றோர்களால சொர்க்கம் செல்ற வழிதான் அது. பெற்றோர்கள் எந்த அளவு நாங்க நெருக்கமாக கவனிச்சிட்டு இருக்கிறோமோ அதுவே எங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கணும். அப்படியான பெற்றோர்கள் இருந்தும் அவன் சொர்க்கத்துக்கு போற பாக்கியம் இல்லாதவனாக வாழ்றானா அவன் நாசமாகட்டும். இரண்டாவது பதுவா. மூன்றாவது பதுவா, ரமலானுடைய மாதத்தை யார் அடைந்தும் அதுல அவன் மன்னிக்கப்படலையா, மன்னிக்கப்படக்கூடிய நிலைமையில் அவனுடைய நோன்பு இல்லையா, அவன் நாசமாகட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன் சொல்றாங்க. இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, பதுவா செஞ்ச ஆள் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட ஒரு சிறந்த உயர்ந்த மலக்கு எங்குமே இல்லை. மலக்குமார்கள்லேயே ஆக உயர்ந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர் பதுவா செய்கிறார். ஆமீன் சொன்னவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹை விட சிறந்த நபியோ, சிறந்த ரசூலோ, சிறந்த மனிதரோ உலகத்துல பிறக்கவும் இல்லை, இனி பிறக்க போறதும் கிடையாது. அவங்க ஆமீன் சொல்றாங்க. பதுவா செய்யப்பட்ட இடம் மஸ்ஜிதுன் நபவி.
மஸ்ஜிதுன் நபவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுஜூதுடைய நெற்றிகள் பட்ட இடம். ஒரு லட்சக்கணக்கான சஹாபாக்கள் வந்து தொழுத இடத்துல பதுவா நடந்தது. பதுவா செய்யப்பட்ட தினம் வெள்ளிக்கிழமை. நாட்களில் ஆக சிறந்தது, உயர்ந்தது. பதுவா செய்யப்பட்ட இடம் மிம்பர், மஸ்ஜிதிலேயே ஆக உயர்ந்த அந்தஸ்துக்குரிய இடம். இந்த பதுவா ஏற்றுக்கொள்ளப்படாம இருக்கிறதுக்குரிய வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த பதுவாவுக்குள்ள சிக்கிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையிலே ஆகவும் சோதனைக்குரிய நாள்ங்கிறது தாயிஃபுடைய நாட்கள். தாயிஃப் நகரத்துக்கு ரசூலுல்லாஹ் போய் அங்க பட்ட சிரமங்கள், அவமானங்கள், நோவினைகள் எங்களுக்கு தெரியும். அந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடன் வந்திருப்பது யார் தெரியுமா? இந்த தாயிஃபுக்கு அருகில் இருக்கக்கூடிய இரண்டு மலைகளுக்கு பொறுப்பான மலக்குமார் வந்திருக்கிறார்கள். நீங்க ஒரு சைக்கினை செய்தால் போதும், உங்களை அவமானப்படுத்தி திரட்டி இருக்கும் இந்த மக்களை இரண்டு மலைகளை கொண்டு அடித்து நொறுக்கி விடுவார், அழித்து விடுவார். ரசூலுல்லாஹ்ட அனுமதியை கேட்டவர் யாருண்டா, மிம்பர்ல பதுவா செஞ்சு அதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் உடல் முழுக்க ரத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில அப்படி ஒரு நோவினைய அறுபத்தி மூணு வயது வரைக்கும் அவங்க பட்டதே கிடையாது. அப்படியான ஒரு நிலைமையில வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டும் கூட ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கவே இல்லை. ஆனால் ரமலான் மாதத்தை அடைஞ்சி அதனை வீணாக்குறவன் நாசமாகட்டும் சொன்ன துவாக்கு ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னாங்க. ஏன்னு சொன்னா இந்த ரமலானுடைய மாதம் அவ்வளவு சிறப்புக்குரியது. அல்லாஹ் எல்லா வகையான அடியார்களையும் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். பொதுவாகவே அவன் ரஹ்மான், ரஹீம், கஃபூர், கஃபார். ஆனாலும் இந்த மாதத்துல ரஹ்மத் என ஒரு பத்தை ஒதுக்கி இதுல என்னுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கொண்டே இரு, நான் தந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்றான். ஆனா கேட்கறதுக்கு நாங்க தயார் இல்லைன்னா அந்த பதுவா எங்களை வந்து சேரும். இரண்டாவது பத்துல உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என சொல்கிறான். ஆனா நாங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாராக இல்லைன்னா மன்னிக்கப்படுறதுக்கு எங்களோட நோன்பும் தகுதி இல்லைன்னு சொன்னா அந்த பதுவாவுக்குள்ள நாங்க ஆகும். மூன்றாவது பத்துல நரகத்துடைய விடுதலையை நான் தருகிறேன் அல்லாஹ் காத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுறதுக்கு தகுதியாக எங்களோட அமல் இல்லைண்டா அந்த பதுவா எங்களை தான் சேரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாபங்கிறது சாதாரணமானது கிடையாது. ஒரு நபர் வாரார், பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வாரார்.
அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த சம்பவத்தை பதிவு செய்றாங்க. அந்த நபர் வந்து சொல்கிறார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் கொஞ்சம் படிச்ச நபர், அவருடைய கை எழுத்தும் அழகானது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு வஹி எழுதக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறாங்க. வஹின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறங்கக்கூடிய குர்ஆன் வசனங்களை எழுதுறதுக்குன்னு சில சஹாபாக்கள் இருந்தாங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அழகாக தெளிவாக எழுதுவாங்க. அந்த சஹாபாக்களோட இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்தார், நீங்களும் எழுதலாம், நீங்களும் எழுதித்தாங்க. அப்படி உயர்ந்த அந்தஸ்து எல்லா சஹாபாக்களுக்கும் கிடைக்கல. ஆனா அந்த நபருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்க. அவரு சில ஆயத்துகளை சில சூறாக்களை எழுதுகிறார், வரக்கூடிய வஹிகளை எழுதி கொண்டிருக்கிறார். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய நாட்டம், அவர் மீண்டும் இஸ்லாத்தை விட்டு மாறி நசராணியாக போகிறார், மதம் மாறி விடுகிறார். இதுவே பெரியோரு துரோகம். ஆனா அதை விட பெரிய ஒரு துரோகம் செஞ்சார். போய் அவருடைய சமுதாயத்திடத்துல, குறைசிகளிடத்துல, காபிர்களிடத்துல சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, நான் எழுதி கொடுத்த வஹியைத்தான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிறது என சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் போய் ரசூலுல்லாவோட இருந்து என்னத்தை எழுதி கொடுத்தனோ அதைத்தான் இப்ப அவர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வருகிறது என பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என ரசூலுல்லாஹ் மேலேயே ஒரு அபாண்டமான பழியை சுமத்துறார். இந்த விடயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளத்தை பாதிக்கு. ஒரே ஒரு வார்த்தை, இன்னல் அர்த லா தக்பலுஹு, நிச்சயமாக இந்த பூமியும் அவரை ஏற்றுக்கொள்ளாது என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நிச்சயமாக இந்த பூமியும் அவரை கபூல் செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. சில நாட்களுக்கு பிறகு சஹாபாக்கள் ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல ஒரு ஜனாசா புதைக்கப்படாமல் துருவாடை வீசிக்கொண்டு ஒரு பக்கமாக போடப்பட்டது. ஊர் முழுக்க நாத்தம். அப்படியான காட்சியை சஹாபாக்கள் கண்டதும் இல்லை. ஆச்சரியத்தோடு அந்த மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு நபருடைய ஜனாசா இருக்கு, இப்படி கிடக்கு, யாரும் இதை புதைக்கலையா? அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்கள் பல முறை இந்த ஜனாசாவை புதைத்து விட்டோம். கத்தஃபன்னாஹு மிராரா, பல முறை நாங்க தஃபன் செஞ்சிட்டோம், அடக்கி பார்த்துட்டோம்.
பலம் தக்பலுஹுல் அர்த், பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பூமி வெளியே தூக்கி வீசிக்கொண்டே இருக்கிறது பலமுறை. மீண்டும் புதைப்போம், இன்னும் ஆழமாக புதைப்போம். ஆனால் பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, தூக்கி வீசிக்கொண்டே இருக்கிறது. சஹாபாக்கள் அருகில் வந்து அவருடைய முகத்தை பார்க்கிறார்கள். யாருக்கு ரசூலுல்லாஹ் இன்னல் அர்தல தக்பலுஹுன பதுவா செஞ்சாங்களோ அந்த நபர், இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பதுவா. இந்த பதுவா யாருக்கு வந்து சேரப்போகிறது? யார் ரமலான் மாதத்தை அடைஞ்சி அதை பயன்படுத்தலையோ, யார் ரமலான் மாதத்தை அடைஞ்சி அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலையோ அந்த நபர்களுக்கு வந்து சேரப்போகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். புனிதமான மாதத்தை அடையிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னுக்கு இருந்தே நாங்க ஒரு துவாவை செஞ்சுட்டு இருந்தோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரெண்டு மாதத்துக்கு முன்பிருந்தே அந்த ரமலானை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இப்ப எங்கட கைகளுக்கு வந்துச்சு. இந்த மாதத்துல நாங்க மரணிச்சாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல தான் மரணிக்கிறோம். இந்த மாதத்துல மரணிக்கிறதும் பாக்கியம் தான். ஆனா இந்த ரமலான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரமலானை வச்சு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடையிறதாக இருந்தா எங்களோட ஒவ்வொரு நிமிடமும் எப்படி கழிகிறது என்ற சிந்தனையோட கழிக்கணும். இப்ப இன்றைய நாள் நோன்பை நோற்றோம், ஒரு அரை நாள் முடிஞ்சு இந்த நோன்பை நோற்றுட்டு என்னுடைய செயற்பாடுகள் என்ன, குர்ஆனுக்குண்டு நான் கொடுத்த நேரம் என்ன, என்னுடைய செல்போனுக்கு நான் கொடுத்த நேரம் என்னங்கிறத நாங்க நினைச்சாலே அந்த பதுவாவுக்குரியவர்களா இல்லையாங்கிறது எங்களோட சிந்தனைக்கு வரும். அதனால இருக்கக்கூடிய நேரங்களை பயன்படுத்துவோம். முடியுமான வர குர்ஆனோட அதிகமாக எங்களோட நேரங்களை கழிப்போம். இது குர்ஆன் இறங்கின மாதம், இது குர்ஆனுக்கான மாதம். அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, மனைவிமாருக்கு நாங்க குர்ஆன் ஓதக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம். நாங்க தான் செய்யணும், நாங்க பொறுப்பாளிகள், நாங்க தான் பொறுப்பாளிகள். ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்போம். எங்களோட புள்ள ஓதுதாண்டு பார்ப்போம், எங்களோட மனைவி ஓதுறாவாண்டு கவனிப்போம். நாங்களும் ஓதுவோம். ஓதி காட்டினா தான் பிள்ளை வந்து ஓதும். நாங்க போனோட இருந்தா எங்களோட பிள்ளையும் போட்டு கேட்கும் ஏதாவது ஒண்ணு. அதனால அந்த சூழலை உருவாக்கி கொடுப்போம். முடியுமானவரை இந்த ரமலான்ல வீணான பேச்சுக்களை தவிர்ப்போம். முக்கியமாக மஸ்ஜிதுகள்ல வீணான பேச்சுக்களை தவிர்ப்போம். அதனால வீணான பேச்சுக்களை தவிர்த்து அதிகமாக குர்ஆனை ஓதுவோம். ரமலான்ல அதிகமாக அல்லாஹும் மர்ஹம்னா, இந்த பத்துல அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறே. இரக்கம் காட்டுபவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என் மீது தனிய ஓதுறண்டா அல்லாஹும்ம ரஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஓதலாம். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று பொதுவாகவும் ஓதலாம். இந்த துவாவை அதிகமாக ஓதிக்கொள்வோம். இந்த பத்து என்ன மனது சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எனக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய அதிகமான நேரங்கள் குர்ஆனோட இருந்துச்சு. என் அதிகமான நேரங்கள் அல்லாஹ்வை திக்ர் செஞ்சுட்டு இருந்துச்சு. என் அதிகமான நேரங்கள் வுதுவோட இருந்துச்சு. முடியுமானவரை வுதுவோடையே இருக்கப்பா. வீட்டை போனா வுது இல்லாட்டியும் பரவாயில்லன்னு இருக்க வேணாம். இந்த மாதம் ஒரே ஒரு மாதம் ஒரு பயிற்சி ஒன்று எடுப்போம். ஒரே ஒரு மாதம் ஒரு அமல்கள்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும். ஒரே ஒரு மாதம் இந்த தொழுகையில நேரத்துக்கு வருவோம். சுன்னத்துகளை தொழுவோம். சுன்னத்துக்கு பரலான நன்மை, பரலுக்கு பல மடங்கு நன்மை. இந்த ரமலான நல்ல முறையில பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் பெற்று நரகத்திலிருந்து விடுதலை பெற்ற கூட்டத்தில் அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக.